உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் சம்பவத்துக்கு பின்னால் இருக்கக்கூடிய நகர்வுகள் என்ன, ஆதாரங்கள் அளிக்கப்பட்டிருக்கின்றது என்று நேற்றைய தினத்தில் ஜனாதிபதி anura kumara dissanayake சபையில் சொல்லியிருக்கின்றார். ஆகவே இவற்றினுடைய நகர்வுகளை பார்க்க வேண்டிய தேவை இருக்கின்றது. உயிர்த்த ஞாயிறு பயங்கரவாத தாக்குதல் இடம்பெற்று 6 வருடங்கள் பூர்த்தியாகி இருக்கின்ற இந்த நிலையில தாக்குதலில் உயிரிழந்த, காயமடைந்த மற்றும் பாதிக்கப்பட்டவர்களுக்காக நாட்டின் பல்வேறு தேவாலயங்களிலும் விசேட பிரார்த்தனைகள் ஏற்பாடுகள் செய்யப்பட்டு கொண்டுதான் இருக்கின்றன. 2019ஆம் ஆண்டு இது போன்ற நாள் இலங்கை வரலாற்றில் கருப்பு பக்கமாக பதிவாகி இருந்தது. ஏப்ரல் 21 உயிர்த்த ஞாயிறு தின ஆராதனைகளில் கலந்து கொண்டிருந்த கத்தோலிக்கர்களை இலக்கு வைத்து பயங்கரவாத தாக்குதல் நடத்தப்பட்டமையே அதற்கான காரணம். நாட்டில் 3 கத்தோலிக்க தேவாலயங்கள், கொழும்பில் உள்ள 7 ஹோட்டல்களில் அன்றைய தினம் நடத்தப்பட்ட தற்கொலை குண்டு தாக்குதலில் 269 பேரின் உயிர்கள் காவு கொள்ளப்பட்டிருக்கின்றன. இந்த தாக்குதலில் மாறாத வடுக்களை எமக்கு அன்றாட நினைவூட்டி அங்கவீனமடைந்த பலர் இன்னல்களுக்கு மத்தியில் இன்றும் வாழ்ந்து கொண்டு இருக்கின்றார்கள். 2019ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் 21ஆம் தேதி கத்தோலிக்க தேவாலயங்களில் நடத்தப்பட்ட தாக்குதலில் உயிரிழந்தவர்களை விசுவாசத்தின் சாட்சிகள் எனப்படும் விசுவாசத்தின் நாயகர்கள் என அழைப்பதற்கு அனுமதி வழங்கப்பட்டிருக்கின்றது. இது கடந்த உயிர்த்த ஞாயிறு தின நினைவு நாளோடு நகர்வுகளாக இருந்தது. இந்த சாட்சிகளாக அவர்களை அனுமதிப்பதற்காக இல்லாட்டி அங்கீகரிப்பதற்கான நகர்வுகள் இது இவ்வாறு இருக்கின்ற பொழுது நேற்றைய நாளில் சபையில் anura kumara dissanayake பல விடயங்களை சொல்லியிருந்தார். அதில் ஒரு விடயமாக உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பிலான விடயங்களையும் பதிவு செய்திருந்தார். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்கள் தொடர்பான ஆதாரங்கள் அளிக்கப்பட்டுள்ளன. ஆனால் படுகொலைக்கு பின்னால் உள்ள உண்மையை அரசாங்கம் வெளிக்கொணரும் என ஜனாதிபதி anura kumara dissanayake நிறைய விடயங்களை சொல்லியிருக்கிறார். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பான முக்கிய அறிக்கைகளின் பக்கங்கள் கிழித்தெறியப்பட்டிருக்கின்றன. ஆனால் அரசாங்கம் ஏற்கனவே புதிய ஆதாரங்களை சேகரிக்க ஆரம்பித்திருக்கிறது. இந்த நிலையில ஆதாரங்கள் அளிக்கப்பட்டாலும் உண்மைகள் வெளிக்கொண்டு வரப்படும். குற்றப்புலனாய்வு பிரிவு தலைவர் ஷானி அபேசேகர, அதே போன்று பொது பாதுகாப்பு அமைச்சரின் செயலாளர் ரவி சேனரத்ன ஆகியோர் உயிர்த்த ஞாயிறு தாக்குதலுக்கு பின்னால் உள்ள உண்மைகளை வெளிக்கொணர இரவும் பகலும் உழைத்து வருகின்றார்கள் என்ற விடயத்தை சொல்லியிருந்தார். அத்தோடு ஷானி அபேசேகரை அவர் பாராட்டி பேசுகின்ற தன்மைகளையும் நேற்று நாளில் சபையில் இடம்பெற்றிருந்தது.